ஓம் காளி ஓம் நம சிவாய. இப்போ நம்முடைய இப்போ இன்றைக்கி பார்க்குறது இயற்கை உணவு. இயற்கை உணவுனா நம்ம வனங்கள் கிடைக்கக்கூடிய இலைகள். நம்ம வனங்களில் போகும்போது நம்ம பசியாக இருக்கும்போது இந்த இலைகள்லாம் சாப்பிட்லாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம திடீர்னு சாப்பிட்டு பழக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பழகின பிறகுதான் நமக்கு நிறைவாக எல்லாம் செமிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம குடல் திறமையாகும். அதனால் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பழகின பிறகு இதை சாப்பிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு சிறு சிறு ஒவ்வொரு இலையாக சாப்பிட்டு பழகினா நம்ம உடம்பு ஏற்றுக்கிற அளவுக்கு சிரம ஒரு உறுதியாயிரும். அந்த அளவுக்கு இயற்கை உணவுகளை நம்ம உடம்புல சேர்க்கணும். இயற்கையான நாட்டுக்கறி காய்கறிகள்லாம் நம்ம விளைஞ்சுன்னா அதை வந்து மருந்து இல்லாமல் சாணத்தில் மாட்டு சாணத்தில் போட்டு வளர்த்துருந்தா அதை பச்சையாகவே சாப்பிட்லாம். கெமிக்கல் உரம் ரசாயனம் போட்டு பிறந்தால் அதை வேக வச்சு தான் சாப்பிடணும். அப்படி ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து இயற்கையில் கிடைக்கக்கூடிய இலைகள். இதில் மருந்தடி இல்லாதது. இது மணத்தக்காளி இலை, இது ம மலம் புல், மலம் புல் இது இது மணத்தக்காளி இலை, இது உன்னிச்செடி, உன்னிச்செடிம்பாங்க. இதெல்லாம் நல்ல ஒரு உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியான உணவு இது. இதை தின்று பழகணும். தின்று பழகி பழகி நம்ம பழக்க உடம்புக்கு பழக்கப்படுத்திட்டோம்னா சரியாக போகும். இது ஆவாரம் போகும். எல்லாம் நம்ம உடம்புல தேவையான சத்தை கொடுக்கக்கூடியது. உணவே இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நம்ம இதுக்கெல்லாம் சாப்பிட்டு பழகிட்டோம்னா நம்ம எல்லாத்தையும் லவக்கு லவக்குன்னு எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டாச்சுன்னா உடம்பு செரிமானம் ஆகிரும், உடம்பு ஏற்றுக்கிறோம், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், உடலும் உடம்பும் ஆரோக்கியமாகி நல்ல நிலை உண்டாகும். அந்த மாதிரி இந்த இயற்கை உணவுகளை நம்ம பச்சையாக சாப்பிட்டு பழகணும். இது மணத்தக்காளி. இதுவும் நம்ம இதெல்லாம் தான் இலை காய் கொப்போடு இருக்குது. இது இணுங்கி இணுங்கி இது நம்ம சாப்பிடணும். இது மருந்தடி இல்லாமல் இயற்கையாக வந்தது. இதை அப்படி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த காம்பே சத்துதேன் சாப்பிட்டு நம்ம பழகிக்கலாம். இதை சாப்பிடுங்க. இந்த மாதிரி உணவுகளை நம்ம சாப்பிட்டு ம் ஓம் காளின்னு சாப்பிடுங்க.
ஓம் காளி ஓம் நமச்சிவாயா.
ஓம் காளி.
அப்படி சாப்பிடுங்க. இயற்கை உணவுங்க.
ஓம் காளி.
இந்த மாதிரி இதை வந்து நம்ம சாப்பிடுங்க.
இதை வந்து நம்ம சாப்பிட்டு பழகணும். சாப்பிட்டு பழகிட்டோம்னா இது ஈஸியாக இருக்கும். வனங்களில் நம்ம உணவே இல்லாமல் கூட நம்ம உயிர் வாழலாம். உணவே இல்லாமல் உயிர் வாழக்கூடிய இலையில நம்ம ஒரு உயிரை கொன்னுதே சாப்பிடணுங்கிறது இல்லை. வனத்தில் வனம் ஒரு புழுவை தின்னு, பூச்சியை தின்னு, இல்லை ஒரு உயிர்களை கொன்னுதே வாழணுங்கிற அவசியம் கிடையாது. இதெல்லாம் எளிதாக நமக்கு கிடைக்கும் வனங்களில். இதை என்ன செய்கிறோம், அப்படியே சாப்பிட்டு முழுங்குறோம். அப்படியே இருந்தால் ஆடு மாடு மாதிரி சாப்பிட்லாம். ஆடுகளும் கோமாதாவும் ஆடும் சாப்பிட்ற மாதிரி நம்ம அப்படியே முழுங்கிட வேண்டியது. கடை கடக்குன்னு இன்னும் காம்பு இருக்குது. அடுத்து இன்னொரு இலையை எடுத்து இதே மாதிரி இந்த உணவுகளை நம்ம எளிமையாக கீரையில் இதே மாதிரி மருந்தடி இல்லாத கீரையில் நம்ம மறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்லாம். இது அப்படியே இந்த காம்பு காம்பு எல்லாம் இயற்கையில் வளர்ந்தது. இது சாப்பிட போகிறோம். காட்டுக்குள்ளே இருக்கும்போது நம்ம உயிர்களை கொன்று அதை தின்னுலாம் திங்க வேண்டியதில்லை. இந்த இலைகள் அப்படியே சரமாரியாக கிடைக்கும். வனங்களில் இருக்கிற ஆவாரம்பூ எங்கேயும் கிடைக்கும். மணத்தக்காளி கூட மிளதக்காளி கூட எங்கிட்ட தோட்டங்களில் இருக்கும். அதெல்லாம் இது இந்த இதை பூராமே சாப்பிடலாம். நிறையா இருக்குது. குச்சி கோல கோல தின்னுக்கலாம். ம் ம் சக்கோட முழுங்கிருங்க. ஓம் காளி கச்ச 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 காளி.
ஓம் காளி.
ம் இன்னும் வந்து நல்லா இருக்குல்ல. தின்னு பழகி உடம்பு அப்படியே செமிக்கணும். அப்படியே சப்ப சப்பையாக எடுத்துருங்க. அடுத்து இந்த வந்து வந்து உண்ணி பூவு. இந்த உண்ணி பூவு எல்லா பக்கமும் கிடைக்கும். இது எல்லா பக்கமும் இந்த உண்ணி. இது வந்து உண்ணிலே பல வகை. இது ஒரு இது வந்து சிவப்பு, இது வந்து வயலட் கலரு. இது பூவை நம்ம சாப்பிட்லாம். பூவை இந்தா இப்படி இருக்குல்ல, இது இருந்தா நல்லாயிருக்கும். இந்த உணவை பாருங்கள். இது நிறைய வகுத்துக்கு திங்கலாம். நீங்கள் வகுத்துக்கு எவ்வளவும் திங்கலாம். ஆனால் தின்னு கொஞ்சம் கொஞ்சமாக பழகணும். திடீர்னு திங்காம இலையும் திங்கலாம். அதனால் ஒன்றும் இல்லை. இலையும் தின்னுங்காதீங்க. இந்தா உண்ணிங்களா.
சாப்பிடலாம். நீங்களும் சாப்பிடுங்க. வனங்களில் இருக்கும்போது இந்த உணவுகளை சாப்பிட்டு பழகணும். இந்தாப்பா. ஓம் காளி.
ஓம் காளி.
ஓம் காளி.
கச்ச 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 காளி.
கஜ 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 காளி.
சாப்பிடு. மென்று முழுங்க. இதை வந்து செமிச்சு உடம்பு செமிக்க பழகிட்டாலே போதும். வனங்களில் நம்ம ஆளுக்கு தெரிஞ்சு இதுகளை உணவாக இது பண்ணலாம். அப்படி நல்லா இழுத்து வளைச்சி மல்லுங்க, நல்லா சாப்பிடுங்க. ம் அப்படியே இதை கடிக்கிற மாதிரி கடிங்க. ம் கச்சக்கன்னு கடிக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். ம் இந்த உணவுகளை நம்ம ஈசன் கொடுத்த இயற்கை உணவு காட்டுக்குள்ளே போனால் இதை தி- இதை தின்னுக்கலாம். இதை தின்னுட்டு நம்ம வந்துட்டு அது வே எலியை பொறி வைக்கிறது, இதை பொறி வைக்கிறது, மானை பொறி வைக்கிறது, அதை திங்கிறது திங்கிறது எதுக்கு அந்த உயிர்களை திங்க வேண்டிய? இதுகளை தின்னாலே வகுத்துக்கு வருஷ கணக்கில் உயிர் வாழலாம். இதெல்லாம் எ- எப்பயும் கிடைக்கும். இந்த உண்ணி, இந்த உண்ணி செடி, அடுத்து மலம் பூவு, மலம் புல், இதை வந்து திங்கலாம். இந்த மலம் புல் கருக்கு கருக்குன்னு சாப்பிட்டு பழையாச்சுன்னா எல்லாம் நல்லபடியாக இருக்கும். மலம் புல், இதுக்கு பேர் மலம் புல். நிறையா இருக்குது. இது கொஞ்சம் தளதளன்னு இல்லாமல் இருக்குது. இன்னும் மழை வந்துச்சுன்னா இன்னும் தளதளன்னு இருக்கும். இதான் இந்த இதையும் சாப்பிட்லாம். பூரா அதான் இருக்குது. இந்தா மலம் புல். இது ஏன்டா ஓம் காளி. நீங்களும் சாப்பிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு ம் அந்த ம்
ஓம் காளி. ஓம் காளி.
கொஞ்சம் மெல்லு புல்லு, இந்த புல்லு மெல்லுக்கு வாய் வலிக்கும், சவக்கு சவக்குட்டு இருக்கும்.
ஓம் காளி.
நம்ம மென்று பழகிட்டோம்னா இந்த இதெல்லாம் தலை தலை தலைன்னு அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருக்குது இந்த புல். இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதனுடைய சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும்.
மென்னுக்கிட்டே இருந்தோம்னா மச்சு மச்சுன்னு ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிடுங்க. இதுக்குள்ள பூரா நம்ம மாட்டுக்கு காட்டுக்குள்ளே போயிட்டு மேய்ஞ்சிட்டோம்னா நமக்கு உணவே தேவையில்லை. நம்ம மாட்டுக்கு இதை சாப்பிட்டுட்டு தவத்தில் உக்காந்துக்கலாம். அதுக்காண்டி குருவி, காக்கா, இது கொக்கு இதுகள்லாம் நம்ம சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்துச்சுன்னா பூராமே நம்ம சாப்பிட்டு இதுக்கெல்லாம் நம்ம த தவ வழி, தியான வழி, எல்லா வழியும் நம்ம பழகிக்கலாம். இந்த சாப்பிடு, இந்த சாப்பிடு, சாப்பிடு, நீயும் சாப்பிடு, நீயும் சாப்பிடுங்க, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ம் இதுவும் சாப்பிடும். இது இலையில நல்லா விரும்பி ஓரளவுக்கு இந்த புல் புல் வாங்கினீங்களா? இது ஏன் சாப்பிட்டு பழகிறோம்னா நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம், உடம்புக்கு ஆரோக்கியம். மனதுக்குள்ளே எங்கே போனாலுமே இந்த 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 இதெல்லாம் நிறையா கிடைக்கும். எல்லா உணவும் மலிவாக முளைச்சி கிடக்கும். அப்போ உடம்புக்கு ஆரோக்கியம், நமக்கு உள்ளத்துக்கும் ஆன்மாவுக்கு ஆரோக்கியம். நம்ம இந்த வனங்களில் போய் தவம் செய்யும் போது உணவை எதிர்பார்க்காம இருக்கிற இலைகளை உண்டு வாழலாம். இது மாதிரி நம்ம உண்ணக்கூடிய இலைகள் லட்சக்கணக்காக இருக்குது. லட்சக்கணக்கான மூலிகைகள் வந்து உண்ணக்கூடிய மூலிகைகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஆவாரம் பூ
ஓம்கார்.
உடம்புல எல்லா சகல விதமான நவவாசன சத்தும், நவலோக சத்தும், எல்லா அறுபத்தி பல விதமான பஞ்சலோக சத்தும் இந்த மூலிகையிலே நிறையா கிடக்கு. இதை சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா நம்ம உடம்புல பழகிட்டோம்னா எந்த இடத்துலையும் மழைக்குள்ளே எங்கேயும் தின்ட்டு ஏதாவது குலை திங்கலாம், அகத்திக்குள்ளே கூட திங்கலாம். எல்லா கீரையும் தின்னு பழகணும்னா இந்த உடம்பு இதுகளெல்லாம் சாப்பிட நம்ம ஏற்றுக்கிறோம். இது நம்ம கிலோக்கணக்கில் கூட திங்கலாம், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். உணவே இல்லாமல் இதை சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி இயற்கையான இயற்கையான வழியில் நம்ம சாப்பிடக்கூடாத இந்த இலைகளை நம்ம பழகிக்கணும். இது வந்து மருந்தேடி இல்லாதது. மருந்தடித்த காய்கறினா நம்ம வேகப்படுத்தி திங்கணும். இது இயற்கையிலேயே மலையிலையும் இதுகளையும் தன்னால் வளரக்கூடிய மூலிகளை வனத்தில் நம்ம தவத்துக்கோ எதுக்கோ போகும்போது உணவே கிடைக்காத போது இதில் பயன்படுத்தி நம்ம இயற்கையான உணவுகளை நம்ம சாப்பிட்டுக்கிறோம். இன்று சாப்பிடக்கூடிய இயற்கையான உணவுகள் இன்னும் லட்சக்கணக்கான உணவுகள்லாம் இருக்குது. அதை ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு உணவாக எது சாப்பிட்றது எது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓம் காளி, ஓம் நம சிவாய.